இளைஞர்களை மாத்திரம் குற்றம் சொல்லிவிட்டு நாம தப்பித்துக் கொள்ள முடியாது. ஏங்க அவனுக்கு ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு பைக் வாங்கி கொடுத்தீங்க? வாங்கி கொடுத்த அந்த பெற்றோர்களுடைய பதில் எப்படி இருக்கும் பாருங்க. ஆமாங்க, தேவை இல்லதான், அடம் பிடிக்கிறானுங்க, கேட்க மாட்டுக்கிறானே என் புள்ள, தொலை அப்படின்னு கொடுத்துட்டேன் அப்படிம்பாங்க. ஏன்பா இவ்வளவு விலை உயர்ந்த ஒரு போனையும் வாங்கி கொடுக்கிற, அதற்கு தேவையான இன்டர்நெட்டையும் நீனே வாங்கி கொடுக்கறிய, இதனால நாசமா போறானே அப்படின்னு கேட்டா என்ன செய்ய, என் புள்ள என் பேச்ச கேட்க மாட்டாங்கிறான், வழியே இல்ல, சாப்பிட மாட்டாங்கிறான், பள்ளிக்கூடத்துக்கு போக மாட்டாங்கிறான், காலேஜுக்கு போக மாட்டாங்கிறான், படிப்பு மேல அக்கறை கொள்ள மாட்டாங்கிறான், என்ன செய்யறது, வேற வழியே இல்ல, அதனால வாங்கி கொடுத்தேன். உங்க புள்ள வாங்கி கேட்கிறான், பைக்கை வாங்கி கொடுத்தீங்க, செல்போனை வாங்கி கொடுத்தீங்க, தருதலையா போகணும், நான் தற்கொலை பண்ண போறேன் அப்படின்னு உங்க புள்ள சொன்னா வேற வழியே இல்லடா, தற்கொலை பண்ணி போடா அப்படின்னு அதுக்கு அனுமதி கொடுப்பீங்களா? நாசமா போறதுக்கு எந்த பெற்றோராவது விரும்புவோமா? தன்னுடைய பிள்ளைகள் மேல கொண்ட அன்பின் காரணத்தினால நாம செய்ய